வணக்கம் அன்பர்களே. இன்றைய வீடியோல நம்முடைய முன்னோர்கள் பார்த்து வியந்த, இன்றைக்கும் மக்கள் ஆர்வத்தோடு கவனித்து வருகிற ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வை பற்றி தான் பேசவிருக்கிறோம். அதுதான் சந்திர கிரகணம். அது ஏன் நடக்கிறது? அதற்கான விஞ்ஞான காரணம்தான் என்ன? ஆன்மீகத்தில் அதை எப்படி பார்க்கிறார்கள்? கிரகண நாளில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி இன்றைய தினத்தில் அறிவியல் பூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களோடும் கதைகளோடும் காணவிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றிய பல்வேறு புதிர் நிறைந்த தகவல்கள் இந்த காணொலியில் இடம்பெற்றுள்ளன. மறக்காம இந்த காணொலியை முழுமையாக பாருங்க மக்களே. முன்னொரு காலத்தில் மக்கள் வானத்தை பார்த்தாலேயே பயப்படுவார்கள். அப்போது சூரியன் மறைந்தாலும் நிலவு கருமையாக ஆனாலும் பிரளயம் வரப்போகிறது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் பின்பு பெரிய சான்றோர்களாலும் வானியல் அறிஞர்களாலும் இதன் விஞ்ஞான காரணத்தை கண்டறிய முடிந்தது. சந்திர கிரகணம் என்பது பூமி, சூரியன், சந்திரன் என அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது நடைபெறும் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்பட்டது. அப்பொழுது பூமியின் நிழலானது சந்திரனின் மேல் விழும். அதனால் சந்திரன் கருமேகம் போல காட்சி தரும். சில சமயம் இரத்த சிவப்பாக கூட இது மாறி காட்சி தரும். இதனை ஆங்கிலத்தில் பிளட் மூன் என்று அழைப்பார்கள். அதாவது சிவப்பு நிலவு என்று அழைக்கப்படுகிறது. நம் தமிழ் கலாச்சாரத்தில் மட்டும் கிரகணத்தை மிகவும் முக்கியமாக பார்த்தார்கள். பண்டைய நூல்களில் ராகு கேது என்பவர்கள் கிரகணத்திற்கான காரணம் என்று கதைகள் சொல்லப்பட்டன. ராகு கேது வானத்தில் சந்திரனை விரும்புகிறது, அதனால் கிரகணம் ஏற்படுகிறது என்று புராண கதைகளால் சொல்லப்படுகிறது. அதனால்தான் மக்கள் கிரகணம் நேரத்தில் வீட்டு கதவுகளை மூடி வைத்தும் பிரார்த்தனை செய்தும் தான தர்மங்கள் செய்தும் வந்தனர். இந்த கதைகள் சாதாரண கதையல்ல. மக்கள் அச்சமில்லாமல் ஒரு ஒழுக்கத்தை பின்பற்றவும் ஆரோக்கியத்தை காக்கவும் சொல்லப்பட்ட சின்னஞ்சிறிய நம்பிக்கைதான். சரி, இப்பொழுது அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறது என்பது பார்ப்போமா? கிரகணம் ஒரு இயற்கையான வானியல் நிகழ்வு. அதுல எந்த விதமான அபாயமும் இல்லை மக்களே. சூரிய கிரகணம் நேரத்தில் நேரடியாக சூரியனை பார்த்தால் கண்களுக்கு சேதம் ஏற்படும். சந்திர கிரகண நேரத்தில் அப்படி இல்லை. கண்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நாம சுத்தமா அவற்றை பார்த்து ரசிக்க முடியும். ஆனா இப்போது கேள்வி என்னவென்றால், முன்னோர்கள் இந்த நேரத்தில் உணவு சாப்பிடக்கூடாது, தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது என்று ஏன் சொன்னார்கள்? கிரகண நேரத்தில் சில உணவு விதிகள் கடைபிடிக்கப்பட்டன. புதிய உணவுகள் சமைக்கப்படக்கூடாது. சமைத்து வைத்திருக்கும் உணவை மூடி வைக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வெளியேவே போகக்கூடாது. இவையெல்லாம் ஏன் என பல கேள்விகள் நமக்குள் எழுந்திருக்கின்றன. அவற்றை அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்ப்போமா? முதலாவதாக ஆரோக்கியம். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜ் போன்ற பாதுகாப்பு முறைகளோ குளிர்சாதன பெட்டிகளோ கிடையாது. ஆதலால் சமைத்த உணவு வெயிலின் காரணமாகவும் நிலவின் வெப்பத்தின் காரணமாகவும் அவை நாசமாக போகலாம், அதாவது கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. மற்றும் இரண்டாவதாக மனம் மற்றும் உடல். கிரகண நேரத்தில் தியானம் ஜபம் செய்தால் அதிகமான உண்மையான கதிர்வீச்சுக்கள் நம்முடைய உடலுக்குள் சென்று செல்லும் என்பது சான்றோர்களினுடைய வாக்காக இருந்து வருகிறது. மூன்றாவதாக ஆன்மீகம். இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தால் பலன் அதிகமாக கிடைக்கும் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கிரகண நேரத்தில் ஏன் கோவில்கள் மூடப்படுகின்றன? அந்த நேரத்தில் கோவில்களில் வழக்கமான பூஜைகள் நடப்பதில்லையே. அதற்கு பதிலாக விசேஷ பூஜைகள், தீர்த்தவாடி போன்ற சுத்திகரிப்பு நிகழ்ச்சிகள் மட்டுமே கிரகணம் முடிந்த பிறகு நடைபெறுகிறது. கிரகணம் முடிந்ததும் கோவில்களை சுத்தம் செய்து விசேஷ பூஜைகள் செய்துதான் மீண்டும் திறப்பார்கள். இது எல்லாம் ஒரு மாதிரி பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் மாதிரி தானே நமக்கு தோணுது. இதெல்லாம் ஏன் நடக்கிறது? இதற்கு ஏதேனும் குறிப்புகள் இருக்கின்றதா என்று நாம் ஆராய்ந்தால், ஆம், ஸ்மிருதிகள் மற்றும் சாஸ்திரங்கள் சொல்வது என்னவென்றால், கிரகண நாளில் தானம் கொடுத்தால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். கங்கை ஸ்நானம் செய்து பல புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் தியானம் செய்தாலும் அது பல மணி நேர தியானத்துக்கு சமம் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது வாழ்க்கையின் நடைமுறையில் நாம் என்னென்ன செய்யலாம்? கிரகண நாளில் தேவையற்ற வேலைகளை தவிர்த்து சும்மாக ஒரு இடத்தில் அமைதியாக தியானிக்க வேண்டும். சிறிய தானம் என்பதும் மனதை ஒருநிலைப்படுத்தும். நல்ல எண்ணங்கள் மனதில் நினைப்பது நல்ல பலனை தரும். அப்படின்னா நண்பர்களே, சந்திர கிரகணம் ஒரு வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, அது நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன நினைவூட்டல் மாதிரி நமக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையை சுத்தப்படுத்துற ப்ராசஸ், அதாவது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். நம்முடைய உடலாலையும் மனதாலையும் ஆன்மீகத்தாலையும் நம்முடைய எண்ணங்களையும் நாம் சுத்தப்படுத்தி மறுவாழ்வுக்கு வித்திடக்கூடிய ஒரு விஷயமாக அதை முன்னோர்கள் பார்த்திருக்கின்றனர். தமிழ் கலாச்சாரத்தில் இது இன்றியமையாத நிகழ்வாகவும் உள்ளது. இன்றைய தினமும் சந்திர கிரகணம் இல்லாமல் மற்ற எந்த கிரகணங்கள் வந்தாலும் வீடுகளில் தண்ணீரில் அருகம்புல்லை இடுவது, எந்த கர்ப்பிணி பெண்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருப்பது, வெளியில் செல்லாமல் இருப்பது என சொல்லி பல கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கப்பட்டுக் கொண்டேதான் வருகின்றன. அவை அனைத்தையும் அறிவியல் ரீதியாகவும் நம்மால் அணுக முடியும், ஆன்மீகம் ரீதியாகவும் நம்மால் அணுக முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த முறையும் நீங்கள் கிரகணத்தை பார்க்கும் பொழுது அதை பயமோ மூட நம்பிக்கையோ இல்லாமல் அறிவியல், ஆன்மீகம், ஆரோக்கியம் என எல்லாத்தையும் கலந்து ரசியுங்கள் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பல தகவல்களை கொடுத்திருக்குன்னு நாங்க நம்புறோம். மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி முழு கதையும் பார்க்க சொல்லுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள் உங்கள் அன்பன்.